படப்பிடிப்பு தளத்துல நடிகை குஷ்புவிடம் தவறாக நடந்து கொண்ட கதாநாயகன். அதாவது அவர் எப்படி கேட்டிருக்காரு அப்படின்னா, யாருக்கும் தெரியாம எனக்கு மட்டும் ஒரு சான்ஸ் கொடுக்குறீங்களா அப்படின்னு படப்பிடிப்பு தளத்துல கேட்டிருக்கிறாரு. இதை தொடர்ந்து நடிகை kushboo என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்தது என்னோட ரசிகர்களை சந்தோஷப்படுத்த தானே தவிர இதற்காக என்னோட எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தையும் நான் அட்ஜஸ்ட் ஆகியோ இல்லை சமரசமாகியோ நான் போகமாட்டேன், போகவும் கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பெண்கள் சமூகத்துக்கு பார்த்தீங்கன்னா திரைத்துறைன்னு இல்லைங்க, பொதுவா எந்த துறையில எடுத்தாலும் பாலியல் சீண்டல்கள் தொந்தரவுகள் இருக்க தான் செய்யுது. அதை தாண்டி பெண்கள் இந்த உலகத்துல இந்த காலகட்டத்துல ஏதோ ஒரு வகையில அவங்கள அவங்க சர்வே பண்ணிக்கிறதுக்காக இந்த வெளி உலகத்துக்கு வந்துதான் ஆக வேண்டியதா இருக்கு. ஆனாலும் அவங்கவங்க துறையில இந்த மாதிரி தொல்லைகள் வந்து அவங்க நிறைய அனுபவிச்சாலும் திரைத்துறை அப்படின்னு வரும்போதுதான் இது அதிகமா வெளிச்சத்துக்கு வருது. அந்த வகையில ஏமா கமிட்டி, அதாவது மலையாள திரையுலகில் பார்த்தீங்கன்னா ஏமா கமிட்டி கொடுத்த அந்த ஒரு அறிக்கையில அதுக்கப்புறமா எவ்வளோ நடிகைகள் அதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க, எப்படியெல்லாம் அவங்க வந்து தொல்லைகளுக்கு உள்ளாயிருக்கிறாங்க அப்படிங்கிறத வெளிப்படையா அதுக்கப்புறம் நிறைய நடிகைகள் முன் வந்து பேசினதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற நடிகர் சங்கமே கலைக்கப்பட்டுச்சு. அவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சையான விஷயத்தை தொடர்ந்து இன்னைக்கு நடிகை kushboo வந்து இதை பேசியிருக்கிறாங்க. அதாவது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவாவில் நடந்துட்டு இருக்கிற இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் நடிகை kushboo பெண்களின் பாதுகாப்பு அப்படிங்கிற தலைப்புல தான் பேசியிருக்கிறாங்க. அப்போ இது என்ன பேசுறாங்க அந்த டாபிக்ல அவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பெண்களுக்கு எல்லா துறையிலையும் ஏதோ ஒரு தொல்லை இருந்துட்டு தான் இருக்கு. அதை தாண்டி பெண்கள் கடைசியா முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது அவங்க கையில தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ பாலியல் தொந்தரவு கொடுத்திருந்தாரு. அதாவது அவர் எப்படி கேட்டிருக்காரு அப்படின்னா, யாருக்கும் தெரியாம எனக்கு மட்டும் ஒரு சான்ஸ் கொடுக்குறீங்களா அப்படின்னு படப்பிடிப்பு தளத்துல கேட்டிருக்கிறாரு. அதுக்கு நடிகை kushboo என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட செருப்பு சைஸ் 41, இங்கேயே அரையவா இல்ல செட்ல எல்லார் முன்னாடியும் வச்சு அரையவா அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். இதை தொடர்ந்து நடிகை kushboo என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்தது என்னோட ரசிகர்களை சந்தோஷப்படுத்த தானே தவிர இதற்காக என்னோட எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்திலையும் நான் அட்ஜஸ்ட் ஆகியோ இல்லை சமரசமாகியோ நான் போகமாட்டேன், போகவும் கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இப்படிதான் இந்த டாபிக் வந்து kushboo அவர்கள் இதை அந்த மேடையில பேசிட்டாங்க. பட் அதுக்கப்புறமா அந்த ஹீரோ யார் அப்படிங்கிற கேள்வி வந்து இப்ப அதிகமாவே எல்லார் மனசுலயுமே இருந்துட்டே இருக்கு. நடிகை kushboo குறிப்பிட்ட அந்த ஹீரோ யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.